இது ஒரு பொழுதுபோக்கு காரியம் அல்ல. கர்த்தரை தேடுவது, ஜெபிப்பது என்றால் எவ்வளவு நேரம் ஜெபிப்பது, எதை வைத்து ஜெபித்துக் கொண்டிருப்பது என்றெல்லாம் தோன்றும். முதலில் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஜெபிக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு காரியம் இருக்க வேண்டும். எதை நோக்கி நாம் ஜெபிப்போம்? கர்த்தாவே என்னை சுத்திகரியும் என்று ஜெபிக்க வேண்டும். நம்மிடத்தில் குறைகள் உண்டு, பாவ கறைகள் உண்டு, நம் ஆத்துமா சுத்திகரிக்கப்பட வேண்டும். அதற்கு நாம் கர்த்தரிடத்தில் என்னை சுத்திகரியும் என்று ஜெபித்து கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகள் பரிசுத்த ஆவியானவராய் இருக்கிறார். நாம் வசனங்களை, வேத வார்த்தைகளை, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வார்த்தையாய் இருக்கிறார். நாம் வசனங்களை படிக்கும்போது இயேசு கிறிஸ்து தேவன், பிதாவாகிய தேவன், குமாரன், பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வருகிறார். அப்படி அவர் வரும்போது அந்த வார்த்தை நமக்குள் வந்து நம்மை சுத்திகரிக்கிறது. நம் ஆத்துமா சுத்திகரிக்கப்படுகிறது. வேண்டும். சீஷர்களாக்குங்கள் என்றே கர்த்தர் சொல்லியிருக்கிறார், விசுவாசிகளாக்குங்கள் என்று சொல்லவில்லையே. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரம். பெலிஸ்தர்கள் ஏழு மாதம் வைத்திருந்து அதனால் மிகவும் பாதிக்கப்பட்டு பின்பு பெத்ஷிமேசுக்கு கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை அனுப்பினார்கள். இப்படி பெத்ஷிமேசுக்கு வந்த உடன்படிக்கை பெட்டியை அங்கிருந்த ஜனங்கள் கீரியாத் யாரீமுக்கு சொல்லி அனுப்பி, நீங்கள் வந்து உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு போங்கள் என்று சொன்னார்கள். இப்படியாக கீரியாத் யாரீம் ஊர் ஜனங்கள் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு போனார்கள். அவர்கள் அதை எடுத்துக்கொண்டு போய் அமினதாபின் வீட்டில் வைத்தார்கள். அங்கு அவருடைய மகனான எலியேசர் ஆசாரியராக பிரதிஷ்டை பண்ணப்பட்டார். இப்படியாக கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அபினதாபின் வீட்டில் இருபது வருடங்கள் இருந்தது. அவரது மகன் எலியேசர் ஆசாரியராய் இருந்தார். இப்படி இருக்கையில் அந்த ஊர் ஜனங்கள் கர்த்தரை தேடினார்கள். கர்த்தருக்கு கர்த்தரிடத்திலிருந்து பேசவும் கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெறவும் விரும்பினார்கள். அவர்கள் சாமுவேல் ஐயாவிடம் வந்தார்கள். அப்பொழுது சாமுவேல் ஐயா, தீர்க்கதரிசியாகிய சாமுவேல் ஐயா, நீங்கள் எதுவரைக்கும் இப்படி இருப்பீர்கள்? கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள். உங்கள் நடுவில் இருக்கிற அந்நிய தேவர்களை எடுத்து போடுங்கள். அஸ்தோத்தை வழிபடுவதை நிறுத்துங்கள். அவைகளை எல்லாம் சிலைகளை எடுத்து போடுங்கள். நீங்கள் கர்த்தரை பணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அப்படி சாமுவேல் ஐயா சொன்னதும் அந்த அந்நிய தேவர்களை வணங்குவதை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கர்த்தர் ஒருவருக்கே உங்கள் முழு இருதயத்தோடும் ஆராதனை செய்யுங்கள், அப்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லுகிறார். இதை கேட்ட அந்த ஊர் ஜனங்கள் அப்படியே அந்நிய தேவர்களை தங்களிடமிருந்து விலக்கிவிட்டு கர்த்தரை ஆராதனை செய்தார்கள், கர்த்தரை நோக்கி பார்த்தார்கள். அப்பொழுது சாமுவேல் ஐயா, மிஸ்பாவிலே ஒன்று கூடி வாருங்கள், உபவாசித்து ஜெபிப்போம் என்று சொல்லுகிறார். அதே போல எல்லா ஜனங்களும் உபவாசத்துடன் அங்கு வருகிறார்கள். அங்கு கர்த்தருக்கு தகன பலி இடுகிறார்கள். ஒன்று கூடி கர்த்தரை ஆராதனை செய்கிறார்கள். இப்படி இவர்கள் மிஸ்பாவிலே ஒன்று கூடியிருப்பதை கேட்ட பெலிஸ்தர்கள் அங்கிருந்து யுத்தத்திற்கு வருகிறார்கள், மிஸ்பாவை நோக்கி வருகிறார்கள். அந்த இடத்தில் இந்த ஜனங்கள் இஸ்ரவேலர்கள் இஸ்ரவேலர்கள் பயந்து சாமுவேல் ஐயாவை நோக்கி, நீங்கள் கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் பண்ணுங்கள், கர்த்தரை நோக்கி ஓயாமல் ஜெபித்து கொண்டே இருங்கள், பெலிஸ்தர்கள் எங்களுடன் சண்டைக்கு வருகிறார்கள், அவர்கள் யுத்தத்திற்கு வருகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். இதை கேட்டதும் சாமுவேல் ஐயா ஒரு பால் குடிக்கிற ஆட்டுக்குட்டியை எடுத்து அதை கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலியாக இடுகிறார். இட்டு கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார். இப்படி செய்யும் போது இஸ்ரவேலர்களுக்கும் பெலிஸ்தர்களுக்கும் சண்டை உண்டாகிறது. இந்த நிலையில் கர்த்தர் இறங்கி வந்தார். இஸ்ரவேலை காப்பதற்காக வானத்தில் பெரிய இடி முழக்கங்களை உண்டு பண்ணினார். அவர்கள் மிஸ்பாவில் யுத்தம் செய்ய வருகும் போது இடி முழக்க சத்தத்தை பெலிஸ்தர்கள் கேட்கிறார்கள். அந்த இடி முழக்கம் மகா பயங்கரமாய் இருந்தது, வித்தியாசமானதாய் இருந்தது. அப்படிப்பட்ட நிலையில் அந்த அந்த காரியத்தை பார்த்த உடனே இந்த காரியத்தை பார்த்த உடனே பெலிஸ்தர்கள் மிகவும் பயந்தார்கள். இஸ்ரவேலர்கள் பெலிஸ்தரை மேற்கொண்டார்கள், அவர்களை விரட்டி அடித்தார்கள். அவர்கள் தேசங்களையும் இஸ்ரவேலர் தேசங்களை பெலிஸ்தர்கள் ஏற்கனவே பிடித்து வைத்திருந்தார்கள். அதையெல்லாம் இஸ்ரவேலர்கள் மீட்டு கொண்டார்கள். பெத்காரிம் என்னும் பள்ளத்தாக்கு வரைக்கும் பெலிஸ்தர்களை விரட்டி அடித்தார்கள். இப்படி நடந்த பின்பு சாமுவேல் ஐயா மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவே ஒரு பெரிய கல்லை நிறுத்தி கர்த்தருக்கு பலியிட்டு கர்த்தருடைய நினைவாக, கர்த்தர் செய்த அற்புதத்தின் நினைவாக எபினேசர் என்று பெயர் வைத்தார். இஸ்ரவேலர்கள் எக்ரோனிலிருந்து காத் இந்த பட்டணங்களையும் தங்களுடைய பட்டணங்களை மீட்டு கொண்டார்கள். அதுவரை பெலிஸ்தர்கள் அதை பிடித்து வைத்திருந்தார்கள். கர்த்தருடைய உதவியினால், கர்த்தர் செய்த கிருபையினால் இப்படி நடந்தது. பின்பு சாமுவேல் ஐயா வருடத்திற்கு ஒரு முறை பெத்லகேம், கில்கால் என்று சுற்றி சென்று நியாயம் விசாரித்து திரும்பி வருவார் ராமாவுக்கு. இது வழக்கமாக வைத்திருந்தார். இப்படியாக சாமுவேல் ஐயா நியாயம் விசாரித்தார் இஸ்ரவேல் தேசத்தை, இஸ்ரவேலர்களை. இப்படியாக சாமுவேல் ஐயா இஸ்ரவேலர்களை நியாயம் விசாரித்தார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன? கர்த்தருடைய வல்லமை இந்த இடத்தில் விளங்கி இருக்கிறது. கர்த்தரை நோக்கி இவர்கள் கூப்பிட்டார்கள், இஸ்ரவேலர்கள் கூப்பிட்டார்கள். எப்படி கூப்பிட்டார்கள்? தங்கள் நடுவில் இருந்த அந்நிய தேவர்களை விலக்கிவிட்டு, அந்நிய அக்கினியை விலக்கிவிட்டு கர்த்தருக்கு உகந்த பலியை செலுத்தினார்கள். கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொண்டார்கள், மனம் திரும்பினார்கள். அதனால் ஏற்பட்ட நற்காரியங்களே இவைகள். அவர்கள் இழந்ததையும், இழந்து போன தங்களுடைய தேசத்தையும் பட்டணங்களையும் இவர்கள் மீண்டுமாக பிடித்து கொள்ள முடிந்தது. வானத்தின் இடிகளை அனுப்பி கர்த்தர் பெலிஸ்தர்களை கலங்கடித்து அவர்களை தோற்கடித்தார். கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு இதுதான் வழி அதுதான் வழி என்று அல்ல. கர்த்தர் எப்படியும் நம்மை பாதுகாப்பார். கர்த்தருக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்வது மட்டுமே நம்முடைய கடமையாய் இருக்கிறது. அதை மட்டும் நாம் கவனமாய் செய்து கொண்டிருந்தால் நம்மை குறித்து நாம் யோசிக்க கூட தேவையில்லை. கவலைப்படாதே என்று சொல்லுவார்கள். கவலை அல்ல, நாம் நினைத்து கூட பார்க்க தேவையில்லை. நம்முடைய தேவைகளுக்காக, நம்முடைய காரியங்களுக்காக நாம் நினைவை கூட நாம் செலுத்தி அதில் நேரத்தை வீணடிக்க தேவையில்லை. கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வதில் மட்டும் கவனமாய் இருந்தால் நம்முடைய செயல்கள் எல்லாமே கர்த்தருக்கு பிரியமானதாய் இருக்கும் என்கிற நம்பிக்கையோடு நாம் வாழ்ந்தால், அப்படி நாம் நடந்து கொண்டால் போதுமானது. சிறிய காரியமாய் இருந்தாலும் சரி, பெரிய காரியங்களாய் இருந்தாலும் சரி, முக்கியமான வாழ்க்கையில் எடுக்கிற முடிவுகளையும் கர்த்தரை நோக்கி கேட்டுதான் செய்ய வேண்டும். அன்றாடம் நாம் செய்கிற வேலைகளையும் கூட கர்த்தரை கேட்டே நாம் செய்ய வேண்டும். அப்படி கர்த்தருடைய சித்தம் அறிந்து செய்யும் போது அது மிக பரிசுத்தமானதாக இருக்கும். நாம் நம் வாழ்க்கையில் வருகிற கஷ்டங்களை சுமந்து கொண்டு திரிகிறோம். வாழ்க்கையில் நமக்கு வருகிற போராட்டங்கள், வியாதிகள், பிரச்சனைகள் போன்ற காரியங்களை நாம் சுமந்து கொள்கிறோம். அதை நாம் ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். எதனால் இப்படி நடக்கிறது, நாம் என்ன தவறு செய்தோம் என்பதை உணர வேண்டும். அதாவது தற்செயலாய் எல்லாம் தானாக நடக்கிறது என்று கிடையாது. அப்படியெல்லாம் இல்லை. கர்த்தரே எல்லா காரியத்தையும் செய்கிறார். அதாவது நற்கிரியைகள் எல்லாம் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. தீமையான கிரியைகளை எல்லாம் நாமே பெற்றுக்கொள்கிறோம். இது எப்படி நடக்கும் என்றால், ஒரு மனிதன் இந்த பூமியில் நடுநிலையாக வைக்கப்பட்டிருக்கிறான். கர்த்தருடைய ஆவியானவரும் மனிதனை வழிநடத்த விரும்புகிறார். பொல்லாத ஆவிகளும் ஆளுகை செய்ய விரும்புகின்றன.
ஆளுகை செய்ய விரும்புகின்றன. இப்படி இருக்கையில் பொல்லாத ஆவிகளின் சொல்லை கேட்டால் நாம் பாவம் செய்கிறோம். அவைகள் நமக்கு இச்சையை தூண்டும், பாவம் செய்ய தூண்டும். அதனால் நாம் பாதிக்கப்பட்டு சுலபமாக பொல்லாத ஆவிகளின் பேச்சை கேட்டு விழுந்து விடுவோம். உதாரணத்திற்கு நாம் டிவி பார்க்கிற பழக்கம் கொஞ்சம் இருக்கலாம். டிவி பார்க்க வேண்டும் என்று பொல்லாத ஆவிகள் நம் இடத்தில் போதிக்கும். அது நம் கண்களுக்கு தெரியாது, நம் மனதில் தோன்றும், நாம நினைக்கிறோம் என்று நினைத்து கொள்வோம். டிவி பார்க்கலாம், எப்பொழுது பார்த்தாலும் வேதம் வாசிக்கிற நேரம், ஜெபிக்கிற நேரம், ஆலயத்துக்கு செல்லுகிற நேரம் போன்ற நேரங்களிலும் கூட இன்று டிவி பார்க்கலாம் என்று தோன்றும். சரி, அப்புறம் படித்துக் கொள்ளலாம், வேதாகமத்தை படிப்பது எப்பொழுது வேண்டுமானாலும் படிக்கலாம், இந்த சீரியலை பார்க்கலாம், இந்த படத்தை பார்க்கலாம் என்று அதுவே நமக்கு விக்கிரகமாய் இருக்கிறது. இப்படி நாம் கண்களின் இச்சைக்கு இடம் கொடுத்தால் நம் கண்களில் பாதிப்பு வரும். மாம்சத்தின் இச்சை போன்ற காரியங்கள் தோன்றும். இவைகளுக்கு செவி கொடுத்து விழுந்து போகிறவர்களும் உண்டு. சில நேரங்களில் நாம் அவைகளுக்கு இடம் கொடுக்காமல் உபவாசிப்பதும் ஜெபிப்பதும் கர்த்தரை தேடுவதும் நம்மை சுத்திகரித்துக் கொள்வதும் இது ஒரு பொழுதுபோக்கு காரியம் அல்ல. கர்த்தரை தேடுவது, ஜெபிப்பது என்றால் எவ்வளவு நேரம் ஜெபிப்பது, எதை வைத்து ஜெபித்துக் கொண்டிருப்பது என்றெல்லாம் தோன்றும். முதலில் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஜெபிக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு காரியம் இருக்க வேண்டும். எதை நோக்கி நாம் ஜெபிப்போம்? கர்த்தாவே என்னை சுத்திகரியும் என்று ஜெபிக்க வேண்டும். நம்மிடத்தில் குறைகள் உண்டு, பாவ கரைகள் உண்டு, நம் ஆத்துமா சுத்திகரிக்கப்பட வேண்டும். அதற்கு நாம் கர்த்தரிடத்தில் என்னை சுத்திகரியும் என்று ஜெபித்து கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகள் பரிசுத்த ஆவியானவராய் இருக்கிறார். நாம் வசனங்களை, வேத வார்த்தைகளை, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வார்த்தையாய் இருக்கிறார். நாம் வசனங்களை படிக்கும்போது இயேசு கிறிஸ்து தேவன், பிதாவாகிய தேவன், குமாரன், பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வருகிறார். அப்படி அவர் வரும்போது அந்த வார்த்தை நமக்குள் வந்து நம்மை சுத்திகரிக்கிறது, நம் ஆத்துமா சுத்திகரிக்கப்படுகிறது. இதற்காக தான் ஜெபிக்க வேண்டும், இதற்காக தான் நாம் வேதம் வாசிக்க வேண்டும். எப்பொழுது பார்த்தாலும் ஊழியர்கள் ஜெபியுங்கள் என்று சொல்வார்கள், அடுத்தவர்களுக்காக ஜெபியுங்கள், பிரச்சனைகளுக்காக ஜெபியுங்கள் என்று சொல்வார்கள். சரிதான், ஆனால் அது மட்டுமே வாழ்க்கை அல்ல. நாம் கர்த்தருக்கு பிரியமானபடி வாழ வேண்டும். கர்த்தர் நாம் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனை சுத்திகரிக்க விரும்புகிறார். நம்மை நாம் சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். பலர் பிரச்சனைகளுக்காகவும் ஜெபிக்க வேண்டும், உண்மைதான். ஆனால் அது மட்டுமே போதாது, நம்மை நாம் சுத்திகரிக்க வேண்டும். மற்றவர்களும் ஆத்தும ரட்சிப்புக்காக தான் நாம் போராட வேண்டும். அவர்கள் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய பிள்ளையாக மாற வேண்டும். அது மட்டும் போதாது, அவர்கள் பூரணத்துவத்துக்குள்ளும் கடந்து போனால்தான் பரலோகராஜ்யத்தை பார்க்க முடியும். ரட்சிக்கப்பட்டால் மட்டும் போதாது, பூரணத்துவத்திற்குள்ளும் கடந்து போக வேண்டும். கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற ஊழியர்களாக மாற வேண்டும். சீஷர்களாக்குங்கள் என்றே கர்த்தர் சொல்லியிருக்கிறார், விசுவாசிகளாக்குங்கள் என்று சொல்லவில்லையே.
இப்படி நாம் பல காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. முதலில் நம்மை நாமே சுத்திகரித்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வேத வசனங்களை தியானித்து அறிந்து கொண்டு கர்த்தரோடு நாம் இணைந்து வாழ்கிற வாழ்க்கை வாழ வேண்டும். அதன் பின்பாக ஊழியம் செய்து மற்றவர்களுக்காக நாம் வாழ வேண்டும். இப்படியெல்லாம் செய்து நாம் நம்மை சுத்திகரித்து கொள்ள வேண்டும். இதற்கு நமக்கு இருக்கிற நேரம் போதாது. அதனால் அந்நிய அக்கினியை நமக்குள் வைக்கக்கூடாது. கிரியாத் யாரீமிலே இந்த ஊர் ஜனங்கள் செய்தது போல அங்கு அந்நிய தெய்வங்களையும் வணங்கக்கூடாது. அந்நிய தெய்வங்களை வணங்குவது என்றால் உலக இச்சைகள் நமக்குள் இருக்கக்கூடாது என்று பொருள். டிவி பார்ப்பதும் ஒரு விக்கிரக ஆராதனை தான். எப்பொழுதும் சினிமா பார்ப்பதும் விக்கிரக ஆராதனை தான். இச்சையான காரியங்கள், அதாவது கர்த்தருடைய வார்த்தைகளை பார்ப்பது அல்ல. டிவி பார்க்கிறோம், கர்த்தருடைய வசனங்களை கேட்கிறோம், டிவியில் கர்த்தருடைய வசனங்களை பார்க்கிறோம், கர்த்தருடைய சேனல்களை நாம் பார்க்கிறோம் என்றால் அது பாவம் அல்ல. இச்சையான காரியங்களை பார்ப்பதே பாவம். அதை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி நம்மை நாமே நம் நடுவில் சுத்திகரித்து கொள்ள வேண்டும். நாம் அந்நிய அக்கினியை வைத்துக் கொள்ளக்கூடாது. நம் வாழ்க்கையில் படிப்புக்கு, பணத்திற்கு, வாழ்க்கையில் எல்லா புகழுக்கு போன்ற காரியங்களுக்கு நாம் அடிமையாக கூடாது. எதற்கும் அடிமையாகாமல் எல்லாம் இவ்வுலக வாழ்க்கையில் வரும் போகும். ஆனால் கர்த்தருக்கும் நமக்கும் உள்ள உறவு மட்டுமே நிரந்தரமானது. அதை ஸ்திரப்படுத்த நினைக்க வேண்டும். நிலைத்திருக்க, அது உறுதியாய் இருக்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு கர்த்தரை தேட வேண்டும். இப்படியாக அந்நிய நம்மிடத்தில் இருக்கிற இச்சை காரியங்களை அகற்றிவிட்டு கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேர்வோம். நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.